வணக்கம் மக்களே, Siren of Earth சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். driving license வைத்திருப்பவர்களுக்கு ஓர் நற்செய்தி. வெளியான அசத்தல் அறிவிப்பு. இனி நீங்கள் ஆர்டிஓ அலுவலகத்திற்கு செல்லாமலேயே ஓட்டுநர் உரிமத்தை வாங்கும் நடைமுறையை மத்திய அரசு கொண்டு வருகிறது. அதேபோல் ஏற்கனவே ஓட்டுநர் உரிமம் வைத்திருப்பவர்களுக்கும் ஒரு நற்செய்தி இருக்கிறது. இந்தியாவில் இருசக்கர வாகனம் முதல் ஒவ்வொரு வாகனத்தையும் ஓட்டுவதற்கு ஓட்டுநர் உரிமம் கட்டாயம். ஆனால் அண்மையில் மத்திய அரசு ஓட்டுநர் உரிமம் பெறும் நடைமுறையை எளிமைப்படுத்தியுள்ளது. அது மட்டுமின்றி ஏற்கனவே driving license வைத்திருக்கும் வாகன ஓட்டிகளுக்கு மத்திய அரசு நற்செய்தியை வழங்கியுள்ளது. ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கான பழைய முறை அருகிலுள்ள பிராந்திய அலுவலகத்திற்கு செல்வதாகும். அங்கு முதலில் 6 மாத வேலிடிட்டி உடன் கற்றல் உரிமம் வழங்கப்படும். பின்னர் ஓட்டுநர் தேர்வுக்கு ஆர்டிஓ அலுவலகம் செல்ல வேண்டும். அங்கு தேர்வில் தேர்ச்சி பெற்றால் அன்றைய தினம் மாலை அந்த அலுவலகத்தில் அசல் ஓட்டுநர் உரிமம் வழங்கப்படும். தற்போது அதே செயல்முறை இருந்தாலும் நீங்கள் ஆர்டிஓ அலுவலகங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை. அத்துடன் தேர்வில் தேர்ச்சி பெற தேவையில்லை. ஆனால் இந்த புதிய விதிகளில் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனம் நடத்தும் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். நிறுவனத்தில் தகுதி பெற்றவர்களுக்கு மட்டுமே உரிமம் கிடைக்கும். இதனால் ஆர்டிஓ அலுவலகத்தை சுற்றி வர வேண்டிய அவசியமில்லை. வரிசையில் நிற்க வேண்டியதில்லை. மத்திய, மாநில சாலை போக்குவரத்து துறைகள் ஓட்டுநர் பயிற்சி நிறுவனங்களை தொடங்குகின்றன. ஓட்டுநர் உரிமத்திற்கு விண்ணப்பிப்பவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட ஓட்டுநர் நிறுவனங்களின் மையங்களில் பதிவு செய்யலாம். இங்கே இந்த ஓட்டுநர் உரிமத்துடன் கடற்கரைகளில் ஓட்டலாம். ஸ்பெயினில் கூட இந்திய ஓட்டுநர் உரிமம் ஏற்கப்படுகிறது. ஸ்வீடன், சிங்கப்பூர், சுவிட்சர்லாந்து, அமெரிக்காவிலும் ஓட்ட முடியும். படிவம் 1 4 அமெரிக்காவில் தாக்கல் செய்ய வேண்டும். இதன் மூலம் ஓட்டுநர் உரிமம் வைத்திருப்பவர்களுக்கும் இந்த மையம் விதிவிலக்கை வழங்கியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Siren of Earth சேனலை லைக் மற்றும் ஷேர் செய்யவும். மேலும் தகவல்களுக்கு எங்கள் அடுத்த வீடியோக்களை பற்றிய அறிவிப்புகளை பெற Siren of Earth சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.